رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? 6 நோன்புகள் எப்போது நோற்க வேண்டும்? இதுக்கான ஆன்சர் ஷவ்வால் மாதம். ரமதான் மாதம் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மாதம், நோன்பு நோற்க வேண்டிய மாதம், நாம் கேட்கும் துவாக்களுக்கு விரைவில் பதில் கிடைக்கும் மாதம். இவையெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம். அதனால இந்த மாதத்தில் நோன்புகளை நோற்று அதிக அமல்களை செய்து கண்ணியப்படுத்தி வருகிறோம். இந்த மாதத்தில் நாம் கேட்க வேண்டிய முக்கிய துவா ஒன்று உள்ளது. அது தௌபாவிற்கான துவா. இந்த மாதத்தில் நாம் தௌபா கேட்காமல் நம் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் கடந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சாபத்திற்கு ஆளாக நேரிடும். அல்லாஹ் நம் அனைவரையும் இதிலிருந்து பாதுகாப்பானாக. ரமதான் மாதத்தில் நோன்பு வைப்போம். நம் தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்போம். நாம் செய்த தவறுகளுக்காக மனம் வருந்தி தௌபா செய்கிறோமா என யோசிக்க வேண்டும். அதை உணர்ந்து துவாவும் கேட்க வேண்டும். உங்கள் தாய்மொழியிலேயே நீங்கள் அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்யலாம். குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் நிறைய தௌபாவிற்கான துவாக்கள் இருக்கு. அதை ஓதி கேட்டால் இன்னும் சிறப்பு. அந்த வகையில் தௌபாவிற்கான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இதை ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோங்க. இனி வரும் நாட்களில் ஒரு நாள் கூட விடாம இந்த துவாவை ஓதி கேளுங்க. நிச்சயம் அல்லாஹ் உங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். இப்ப அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வஅவ்வலஹு வஆஹிரஹு வஅலானியதஹு வசிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வஅவ்வலஹு வஆஹிரஹு வஅலானியதஹு வசிர்ரஹு. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, என் பாவத்தில் சிறியதையும் பெரியதையும் முதலாவதையும் கடைசியானதையும் பகிரங்கமானதையும் ரகசியமானதையும் மன்னிப்பாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் சஜ்தாவில் கேட்ட துவா இது. அதே போல சஜ்தாவிலும் கேட்கலாம். இதை அதிகமாக ஓதி துவாவும் செய்யலாம். எத்தனை முறை வேண்டும் என்றாலும் ஓதலாம். நோன்பு திறக்கும் நேரத்தில் அதிக எண்ணிக்கையில் ஓதி துவா செய்யுங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை பரிசுத்தமாக்கி விடுவான். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே நம் சோதனைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். வறுமை, கடன் எல்லாம் நீங்கி வீட்டில் பரக்கத் ஏற்படும்.
நோய் இருந்தால் அவை விலகி ஆரோக்கியம் ஏற்படும். இப்படி எந்த பிரச்சனையால் நீங்க கஷ்டப்படுறீங்களோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவான். நாம் கேட்கும் தௌபா துவாவிற்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. அதை நினைவில் வைத்துக்கொண்டு இது போன்ற தௌபாவிற்கான துவாக்களை அதிகம் ஓதி அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற முயற்சி செய்வோம். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். போர்க்களத்தில் யாரை கொல்லக்கூடாது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.